உதாரணமாக ருக்கு வந்து ஒரு தூண், நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், தொழுகையுடைய தூண். நீங்கள் ஒரு ரக்காத்திலே ருக்குவை செய்யாமல் அந்த ரக்காத்தை நீங்கள் செய்தால் அந்த ரக்காத் கேன்சல். நீங்க திரும்பவும் ருக்குவை கொண்டு வர வேண்டும் உங்களுடைய தொழுகையிலே. ருக்குவை தனிமையாக கொண்டு வர முடியாது. என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் ஒரு பரிபூர்ணமான ரக்காத்தை நீங்கள் தொழ வேண்டும். அதே போன்றுதான் சுஜூதுகள். இது ருக்குன்கள் என்று சொல்லப்படும். ருக்குன்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் தவறவிட்டால் திரும்பவும் அதை நீங்கள் செய்துவிட்டுத்தான் என்ன செய்ய வேண்டும்?
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
தொழுகையை பரிபூர்ணப்படுத்த வேண்டும்.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. اللهم صل وسلم وبارك وأنعم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. நேற்றைய தினம் ரமதானிலே தொடர்ந்து நாங்கள் செய்து வரக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியிலே தொழுகை பற்றிய சிறு விளக்கங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நேற்றைய தினம் நாங்கள் ஒரு மார்க்க சட்ட விளக்க வகுப்பை நாங்கள் ஆரம்பித்தோம். அதிலே தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி நாங்கள் சுருக்கமாக நேற்று நாங்கள் பார்த்து முடித்தோம். எந்த நிபந்தனைகளை நாங்கள் அடைந்தால் எங்களுக்கு தொழ முடியும் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது நேரத்தை நாங்கள் அடைந்திருக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய அவுரத்துகளை நாங்கள் மறைத்திருக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய உடல், அதே போன்று உடை, நாங்கள் தொழக்கூடிய இடங்கள் நாங்கள் சுத்தமாக நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அடுத்தது கிப்லாவை நாங்கள் முன்னோக்கியவர்களாக நாங்கள் தொழ வேண்டும். அதே போன்று நீயத், நீயத்தை நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் எதை நாங்கள் தொழப்போகின்றோம் என்ற எண்ணம் எங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே நேற்றைய தினம் இந்த கிப்லாவை பற்றி சிலர் பயான் முடிஞ்சதன் பின்னால் கேள்விகளை தொடுத்தார்கள். கிப்லாவுடைய இந்த திசையை நாங்கள் நோக்குவது குறிப்பாக பயணங்களின் பொழுது எங்களுக்கு சில வேளை அசௌகரியமாக இருக்கலாம். குறிப்பாக பொதுவாக பொது வாகனங்களிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் பயணிக்கும் பொழுது சில வேளை எங்களை தொழுகை நேரம் எங்களை முடிவதற்கு எத்தக்கூடிய நேரமாக இருந்தால் நாங்கள் தொழுவது கட்டாய கடமை. அந்த வேளையிலே எங்களுக்கு முடிந்த அளவு நாங்கள் கிப்லாவை முன்னோக்கி நாங்கள் தொழ வேண்டும். சில உலமாக்கள் சொல்வார்கள், தக்பீரத்துல் இஹ்ராம், முதலாவது தக்பீரை நாங்கள் ஃபர்து தொழுகைகளிலே ஃபர்து தொழுகைகளிலே முதலாவது தக்பீரை நாங்கள் அதாவது கட்டும் பொழுது கிப்லாவை நாங்கள் முன்னோக்கியவர்களாக கட்டிவிட்டு அதற்கு பின்னால் வாகனம் எந்த திசைக்கு திரும்பினாலும் அது எங்களுடைய சக்திக்கு உட்பட்ட விடயம் அல்ல. வாகனங்கள் திரும்பும் பொழுது அதை நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் கிப்லாவை முன்னோக்குவது எங்களுடைய சக்திக்கு உட்பட்ட விடயம் அல்ல. மாறாக முதலாவது தக்பீரை மாத்திரம் நாங்கள் என்ன செய்யலாம், கட்டும் பொழுது தொழுகைக்கு முன்னால் நாங்கள் கிப்லாவை நோக்கி கட்டிவிட்டு அதற்கு பின்னால் எந்த திசையை நாங்கள்
திரும்பி தொழுதாலும் பரவாயில்லை. இக்கட்டான சூழ்நிலையிலே குறிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல மாத்திரம். குறிப்பாக நீங்கள் ஆரம்ப கால ஃபிக்கு, அதாவது சட்ட விளக்க புத்தகங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த பதிவை உங்களால் காண முடியாது ஆரம்ப கால ஃபிக்கு கிதாபுகளிலே. குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளுக்கு உலமாக்கள் சொல்வார்கள், நீங்கள் வாகனத்திலிருந்து இறங்கித்தான் என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும். வாகனத்திலே தொழ முடியாது என்றுதான் அநேகமான ஃபிக்ஹ் கிரந்தங்களிலே இருப்பதை காணலாம். ஏனென்றால் ஆரம்ப கால வாகனங்கள் உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இருப்பதை போன்று அதிவேக வாகனங்கள் கிடையாது. குதிரைகளிலே ஒட்டகங்களிலே செல்வார்கள். தொழுகை நேரம் வந்தால் என்ன செய்வார்கள், இறங்கித்தான் தொழுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைகளை தவ அவர்களுடைய வாகனத்திலே தொழுததே கிடையாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் எங்களுடைய காலத்திலே அது மார்க்க சட்ட விளக்கங்கள் எங்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப மார்க்கம் வழங்கி இருக்கக்கூடிய சலுகைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே சுமார் எட்நூறாவது நூற்றாண்டிலே இருக்கக்கூடிய சில உலமாக்கள் இதை பதிந்து வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஃபர்லான தொழுகைகளிலும் உங்களுக்கு கிப்லாவை முன்னோக்க முடியாத நிலை ஏற்பட்டால் நீங்கள் உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட அடிப்படையிலே தொழ வேண்டும். அந்த சக்திக்கு உட்பட்ட அடிப்படையிலே தொழ வேண்டும் என்ற வார்த்தையை வைத்து தன் உலமாக்கள் சொல்வார்கள், தக்பீரத்துல் இஹ்ராமை மாத்திரமாவது நீங்கள் கிப்லாவை நோக்கி நீங்கள் தக்பீர் கட்டிவிட்டு அதற்கு பின்னால் உங்களுக்கு சக்தி இல்லை, வாகனங்கள் திரும்பக்கூடிய இடங்களிலெல்லாம் உங்களுக்கு கிப்லாவை முன்னோக்குவதற்கு நீங்கள் சக்திக்கு உட்பட்ட அடிப்படையிலே தொழ முடியும் என்று சொல்வார்கள். இது தொழுகையுடைய ஷர்த்துகள். அதற்கு நாங்கள் போவோம். தொழுகையுடைய செயற்பாடுகளிலே நாங்கள் செய்யக்கூடிய செயல்கள், தக்பீர் கட்டுவது, நாங்கள் நிலையிலே நிற்பது, ருக்குவுக்கு செல்வது, சுஜூதுக்கு செல்வது, இந்த செயற்பாடுகளை உலமாக்கள் மூன்று பகுதிகளாக பிரிப்பார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அதாவது முக்கியத்துவத்துக்கு ஏற்ப அந்த செயற்பாடுகள் மூன்று பகுதிகளாக பிரியும். முதலாவது பகுதி ருக்குன்கள், தொழுகையுடைய தூண்கள் என்று சொல்வார்கள். அந்த தூண்களில் ஒன்றை நாங்கள் தவறுவிட்டால் எங்களுடைய தொழுகை கூடாது. திரும்பவும் அந்த தூணை நாங்கள் செய்து பரிபூர்ணப்படுத்தினால்தான் எங்களுக்கு என்ன செய்ய முடியும், தொழுகையை எங்களுக்கு பரிபூர்ணப்படுத்த முடியும். உதாரணமாக ருக்கு வந்து ஒரு தூண், நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், தொழுகையுடைய தூண். நீங்கள் ஒரு ரக்காத்திலே ருக்குவை செய்யாமல் அந்த ரக்காத்தை நீங்கள் செய்தால் அந்த ரக்காத் கேன்சல். நீங்க திரும்பவும் ருக்குவை கொண்டு வர வேண்டும் உங்களுடைய தொழுகையிலே. ருக்குவை தனிமையாக கொண்டு வர முடியாது. என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் ஒரு பரிபூர்ணமான ரக்காத்தை நீங்கள் தொழ வேண்டும். அதே போன்றுதான் சுஜூதுகள். இது ருக்குன்கள் என்று சொல்லப்படும். ருக்குன்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் தவறவிட்டால் திரும்பவும் அதை நீங்கள் செய்துவிட்டுத்தான் என்ன செய்ய வேண்டும், தொழுகையை பரிபூர்ணப்படுத்த வேண்டும். இது ருக்குன்கள்.
அடுத்தது வாஜிபாத்துகள் சொல்வார்கள், தொழுகையுடைய கடமைகள் வாஜிபாத்துகள். இந்த வாஜிபாத்துகள் விட விடப்பட்டால் அதற்கு பதிலாக உங்களுக்கு இரண்டு சுஜூதுகள் செய்து அதை என்ன செய்து கொள்ளலாம், தொழுகையை பரிபூரணப்படுத்திக் கொள்ளலாம். அந்த விட்ட அந்த அமலை திரும்ப கொண்டு வர வேண்டிய கடமை கிடையாது. உங்களுக்கு அது மறந்தால், அது விடப்பட்டால், அதை உங்களுக்கு நீங்கள் திரும்பி அதை கொண்டு வந்துதான் தொழுகையை பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்ற நிலை கிடையாது. அதற்கு பகரமாக தொழுகை நீங்கள் சலாம் கொடுப்பதற்கு முன்னோ அல்லது பின்னோ, அதுக்கு நாங்கள் விளக்கத்தை வருவோம், எப்பொழுது முன் எப்பொழுது பின் என்று. அந்த நேரத்திலே நீங்கள் இரண்டு சுஜூதுகளை செய்து உங்களுடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து வந்து தொழுகையிலே நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள் சுன்னத்துகள், ருக்குன்கள் விட்டால் தொழுகை கூடாது, நீங்கள் திரும்பி அதை செய்துவிட்டுத்தான் பரிபூர்ணப்படுத்த வேண்டும். வாஜிபாத்துகள் விட்டால் இரண்டு சுஜூதுகளை செய்து உங்களுக்கு அதற்கு தெண்ட பரிகாரமாக தொழுகையை நிறைவேற்றலாம். அடுத்தது சுன்னத்துகள், அவைகளை செய்வது வலியுறுத்தப்பட்ட விடயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதிருக்கின்றார்களோ அவ்வாறே நாங்கள் தொழ வேண்டும். என்றாலும் அவைகள் விட்டால் உங்களுக்கு தெண்ட பரிகாரமாக நீங்கள் சுஜூதுகளை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுடைய தொழுகை கூடும், பரிபூரணமாகும், ஆனால் நன்மையிலே குறைவிருக்கும். இதுதான் இந்த மூன்று வகையான செயற்பாடுகளுடைய விளக்கம். முதலாவது வகை அர்கான்கள், தொழுகையுடைய நாங்கள் விட்டால் பரிபூரணமாகாத ருக்குன்கள். உலமாக்கள் பதினான்காக, சில கருத்து வேறுபாடு இருக்கின்றன என்றாலும் பதினான்காக அதை எங்களுக்கு பட்டியலிட்டு இருக்கின்றார்கள். முதலாவது அல் கியாம், சக்தியுடன் இருக்கும் பொழுது நாங்கள் எழும்பி நிற்பது தொழுகைக்காக வேண்டி. எங்களுக்கு எழுந்து நின்று வணங்குவதற்காக சக்தி ஆரோக்கியம் இருந்தால் நாங்கள் எழுந்து நின்று வணங்காமல் என்ன செய்யாது, தொழுகை கூடாது. இது ருக்குன். குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளில் யாருக்கு எழும்பி நிற்க முடியவில்லையோ அவர்கள் அமர்ந்து தொழலாம். அமர்ந்து தொழ முடியாதவர்கள் படுத்துக்கொண்டு தொழலாம். அசைய முடியாதவர்கள் தங்களுடைய மனதால் தொழலாம். இப்படி தொழுகையுடைய அந்த சட்டங்கள் அப்படியே செல்லும். ஆனால் சக்தி உள்ளவர்கள் கட்டாயம் எழுந்து நிற்க வேண்டும். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைகளை இமாமாக இருந்து அவர்களுக்கு சுகஹீனமுற்ற காலத்திலே கடைசி இரண்டு மூணு நாட்கள் அவர்கள் முஅமின் மஅமூமின்களுக்கு, அதாவது மக்களுக்கு அமர்ந்து நின்று தொழுதிருக்கின்றார்கள். அது சுகஹீனமான நேரத்திலே. அப்படி இல்லாத நேரங்களிலே எழுந்து நிற்பது ருக்குன். அடுத்தது இரண்டாவது ருக்குன் வந்து தக்பீரத்துல் இஹ்ராம், முதலாவது தக்பீர். நாங்க அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய முதலாவது தக்பீர் வந்து ருக்குன். மற்ற அனைத்து தக்பீர்களும் வாஜிபுகள், வாஜிபாத்துகள். முதலாவது தக்பீர் ருக்குன். நீங்க தொழுகையில வந்து நீங்கள் சேரும் பொழுதோ அல்லது நீங்கள் தனிமையாக தொழும் பொழுதோ நீங்கள் வந்து இப்படியே தக்பீரை கட்டி தக்பீரை சொல்லாம வந்து நீங்க கையை கட்டி கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழுகை என்ன சொல்லணும், வந்து அதை திரும்பி தொழ முடியாது. நாலு ரக்காத் நீங்க தொழுது முடிஞ்ச உங்களுக்கு ஞாபகம் வந்தால் தக்பீரத்துல் இஹ்ராம் நான் கட்டவில்லை என்று உங்களுடைய தொழுகை ஆரம்பிக்கவே இல்லை.
நீங்கள் அதற்கு பின்னால் செய்த அனைத்தும் கேன்சல். இது தக்பீரத்துல் இஹ்ராமுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய விடயம். தக்பீரத்துல் இஹ்ராம் வந்து அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் ஆரம்பிக்காமல் தொழுகையை நீங்கள் கொண்டு சென்றால் உங்களுடைய தொழுகை பரிபூரணமாக மீண்டும் தொழ வேண்டிய தொழுகை. தக்பீரத்துல் இஹ்ராமுக்கு பின்னால் அதாவது ஆரம்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய துஆக்கள் இருக்கின்றது, அவைகள் சுன்னத்துகள். அதை நான் சொல்லிவிட்டு செல்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தக்பீரத்துல் இஹ்ராம்ல அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அல்லாஹ்வை புகழுவதற்காக வேண்டி அல்லாஹு ஆலம் என்றோ அல்லாஹு ஆலம் என்றோ அல்லாஹு அந்த அஷ்ரஃப் என்றோ எங்களுக்கு சொல்ல முடியாது. அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வார்த்தை. இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீரத்துல் இஹ்ராமை கட்டியதன் பின்னால் சில துஆக்களை சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்னால் ஓதுவார்கள். அதிலே சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக என்று ஓதுவார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக என்று ஓதுவார்கள். அதற்கு பின்னால் சில வேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். இதில் ஒரு ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தக்பீர் கட்டிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால் சற்று நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்களே, இந்த அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்திலே எதை நீங்கள் ஓதுகின்றீர்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வேளையிலே நான் சொல்லக்கூடிய துஆ தான் அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்ற துஆ. இன்னொரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, எங்களில் அதிகமானவர்கள் ஓதக்கூடிய துஆ வந்து நாங்கள் வஜ்ஜஹத் என்று சொல்லுவோம். வஜ்ஜஹ்து வஜ்ஹி லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல. இந்த துஆ வந்து என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாஇத் பைனிக்கு பகரமாக சில வேளைகளிலே இந்த துஆவையும் ஓதிருக்கின்றார்கள். இது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீரத்துல் இஹ்ராம் இது ருக்குன், இதற்கு பின்னால் இந்த சுன்னத்தான இந்த ஔராதுகளை, இது சுன்னத்துகள், ருக்குனும் அல்ல வாஜிபும் அல்ல, இவைகளை ஓதுவது சுன்னத்துகள், இவைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு, இதில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சுன்னத், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இரண்டு கருத்து இருக்கின்றது. யார் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆயத் என்று கூறுகின்றார்களோ இதை அவர்கள் ஓத வேண்டும். யார் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆயத் இல்லை என்று கூறுகின்றார்களோ அவர்களிடத்திலே அது சுன்னத். எப்ப எது எப்படி இருந்தாலும் இந்த அஊதுவும் பிஸ்மியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தமாக இமாமாக நின்று ஓதக்கூடிய தொழுகைகளிலே அவர்கள் மௌனமாகத்தான் ஓதி இருக்கின்றார்கள். சத்தமாக என்ன செய்தில்லை, அஊதையும் ஓதி கிடையாது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமையும் வந்து சத்தமாக ஓதினது கிடையாது. சத்தமிட்டு ஓதுவது ஒரு தவறான மார்க்க விளக்கம்.
இப்படி நபி அவர்கள் அவுதையும் பிஸ்மி ஓதிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா, இது வந்து ருக்குன். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது ருக்குன். உங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு ரக்காத்திலே ஓதுவதற்கு தவறுந்த தவறினால் அல்லது நீங்கள் ஓதவில்லை என்று உங்களுக்கு நீங்கள் ருக்குவுக்கு அல்லது சுஜூதுக்கு போனதன் பின்னால் நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லை என்று உங்களுக்கு ஊர்ஜிதமாக தெரிந்தால் நீங்கள் திரும்பவும் அந்த ரக்காத்தை என்ன செய்ய வேண்டும்? மீட்ட வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்குன். அதை விட்டால் சுஜூது செய்து என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு தொழுகையை பரிபூர்ணப்படுத்த முடியாது. மீண்டும் நீங்கள் ஒரு ரக்காத்தை நீங்கள் திருப்பி அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாதவர்களுக்கு தொழுகை கிடையாது. இது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கக்கூடிய விசேடமான ஒரு சட்டம். சரி, இந்த வேளையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் மஅமூமாக இருக்கும் பொழுது, நாங்கள் தனிமையாக இருக்கும் பொழுது கட்டாயம் ஓத வேண்டும். இமாமாக இருக்கக்கூடியவர் இமாம் கட்டாயம் ஓத வேண்டும். மஅமூமாக இருக்கும் பொழுது ஓத வேண்டுமா கூடாதா என்று சொன்னால் அதிலே இரண்டு கருத்து இருக்கின்றது. அதே ராஜிஹான கருத்து என்னவென்று சொன்னால், இமாம் ஓதும் பொழுது யாரும் இமாமுக்கு பகரமாக தனிமையாக எதையும் ஓதக்கூடாது. இமாம் ஓதும் பொழுது இமாம் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருப்பதுதான் மஅமூம்களுக்கான கடமை. இமாம் ஏதாவது ஒரு நேரத்தை உங்களுக்கு விட்டால் அந்த விடக்கூடிய நேரத்திலே உங்களுக்கு முடிந்த அளவு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ள முடியும். இமாம் நேரம் விடாமல் அவர் தக்பீரத்துல் இஹ்ராமுக்கு பின்னால் துஆவை ஓதிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு அவசரமாக மற்ற சூறாவை ஓதிவிட்டு அவர் ருக்குவுக்கு சென்றால் உங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது கடமை கிடையாது. ஏனென்றால் ஜமாத்தாக தொழும் பொழுது பொதுப்படையான நலவுகள் தான் முற்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சிலர் ஓதிக்கொண்டிருந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். என்ன கேட்டார் என்று சொன்னால், மாலி உனாஸஉ பில் குர்ஆன், குர்ஆனை கொண்டு யார் என்னுடன் என்ன அதாவது வாதிக்கின்றார்கள், சண்டைக்கு வருகின்றார்கள், இமாமாக நான் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது என்ற அந்த ஹதீஸை வைத்து உலமாக்கள் சொல்வார்கள், ராஜிஹான கவுல் என்னவென்றால், நீங்கள் இமாமுக்கு பின்னால் இருந்தால் இமாம் ஓதும் பொழுது மௌனிக்க வேண்டும். இமாம் உங்களுக்கு நேரம் விட்டால் உங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை முழுமையாகவோ முடிந்த அளவு ஓதிக்கொள்ளலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்காவிட்டால் உங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது கடமை இல்லை. இமாம் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா உங்களுக்கும் சேரும். இது மூன்றாவது ருக்குன். நான்காவது ருக்குவுக்கு செல்வது. ஃபாத்திஹா ஓதினால் ஃபாத்திஹா ஓதுவது ருக்குன் வந்து, அடுத்தது சூரா ஒன்றை ஓதுவது வந்து சுன்னத். அதற்கு பின்னால் ஆனால் ஓத வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழுகையிலும் என்ன செய்ததில்லை, ஓதாமல் விட்டது கிடையாது. அடுத்தது ருக்குன் வந்து ருக்கு, ருக்குவுக்கு செல்வது. ருக்குவை பற்றி நாங்கள் அன்று ஆரம்ப பாடத்திலே பார்த்தோம். ருக்குவுக்கு சென்று நீங்கள் அமைதியாக அந்த ருக்குவை நீங்கள் செய்ய வேண்டும். இது ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்குன். அடுத்தது ஐந்தாவது ஆறாவது ருக்குவிலிருந்து எழும்புவதும் எழும்பி நேராக நிற்பதும், ருக்குவிலிருந்து எழும்புவதும் எழும்பி நேராக நிற்பதும், இது ரெண்டும் ருக்குன். யார் ருக்குவிலிருந்து எழும்பும் பொழுது அவர்களுடைய தலை வந்து நேராக நிற்காமல் அப்படியே சுஜூதுக்கு செல்கின்றதோ அவர்கள் ஒரு ருக்குனை விட்டவர்களாக கருதப்படுவார்கள். திரும்பவும் ரக்காத்தை அவர்கள் மீட்ட வேண்டும். அடுத்தது சுஜூத். சுஜூது செய்யும் பொழுது ஏழு உறுப்புகள் மீது எங்களுடைய சுஜூது இருக்க வேண்டும். முதலாவது கீழாலிருந்து வந்தால் எங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலல் ஜப்ஹதி வல் அன்ஃப், முகம். முகம் என்று சொன்னால் அதிலே குறிப்பாக நெற்றியும் மூக்குடைய நுனியும், நெற்றியும் மூக்குடைய நுனியும் பட வேண்டும் பூமியிலே. அல் ஜப்ஹதி வல் அன்ஃப், இதுதான் முகம். அதற்கு பின்னால் இரண்டு மணிக்கட்டுகள் அப்படியே விரிந்து பட வேண்டும். அதற்கு பின்னால் இரண்டு முழங்கால்கள், அதற்கு பின்னால் எங்களுடைய பாதத்துடைய விரல்கள். விரல்களை எந்த அளவுக்கு நாங்கள் இப்படி பூமியிலே அமழ்த்தி வைக்க முடியுமோ அப்படி அமழ்த்தி வைக்க முடியுமான விரல்கள். அப்ப இரண்டு விரல்கள், அது இரண்டு, இரண்டு முழங்கால்கள் ரெண்டு நாலு, இரண்டு மணிக்கட்டுகள் ரெண்டு ஆறு, முகம், முகத்திலே இரண்டு பகுதி இருக்கின்றது, இரண்டும் சேர்த்து ஒன்று ஏழு. அதான் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சுஜூது செய்யும் பொழுது அலா சபஅதி அஅதும், ஏழு உறுப்புகள் படுமாறு நீங்கள் சுஜூது செய்ய வேண்டும். இரண்டு பாதங்களுடைய அந்த விரல்களுடைய செட், இரண்டு முழங்கால் நாலு, இரண்டு மணிக்கட்டும் வந்து விரிந்த அடிப்படையிலே ஆறு, அடுத்தது முகம். இப்படி சுஜூது செய்வது என் கட்டாய கடமையாக இருக்கின்றது. அதற்கு வந்து அல் ஜுலூசு பைன சஜிதத்தைன், ரெண்டு சுஜூதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய நடு இருப்பு, இதுவும் வந்து ருக்குன். அதற்கு பின்னால் சுஜூது ரெண்டு ரெண்டும் வந்து ருக்குன். அதற்கு பின்னால் அமைதி, ஒவ்வொரு அமர்விலும் அமைதி காண்பது ருக்குன். நாங்கள் இதிலே அதிகமானவர்கள் தவறுவிடக்கூடியவர்கள். ஒவ்வொரு இந்த உறுப்புகளை ஒவ்வொரு இந்த செயற்பாட்டிலும் நிலைகளிலும் அமைதி, இதுக்கு துமநீனா என்று சொல்வார்கள். துமநீனா என்றால் அமைதி காணுவது, வந்து அமைதியாக நிற்பது, ஒரு ரெண்டு செகண்ட் ஆவது. இது வந்து ருக்குன். இதை விட்டால் தொழுகையே நீங்கள் திரும்பவும் அமைதியாக செய்யும் வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படாது. மிச்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதில் அதிகமானவர்கள் நானும் தான் நீங்கள் தான் சில வேளை அவசரமாக தொழும் பொழுது நாங்கள் விடக்கூடிய தவறு. அடுத்தது பத்தும் பதினொன்றும் கடைசி அத்தஹியாத்துக்காக வேண்டி அமருவது, அதிலே அத்தஷஹுத், அத்தஹியாத்தை நாங்கள் ஓதுவது, இது ரெண்டும் ருக்குன். அத்தஹியாத்துக்காக அமருவதும் அத்தஹியாத்து ஓதுவதும் ருக்குன். அடுத்தது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது பன்னிரண்டாவது ருக்குன். அடுத்தது இந்த அனைத்தையும் ஓர்டர் படி செய்வது. ருக்குவுக்கு முன்னால் சுஜூது செய்யவும் முடியாது, சுஜூது ரெண்டையும் என்ன அமராமல் செய்யவும் முடியாது. இப்படி இந்த ஓர்டர் படி செய்வதும் ருக்குன். அடுத்தது சலாம் கொடுப்பது. சலாம் கொடுப்பதில் உலமாக்கள் முதலாவது சலாம் மாத்திரம் தான் ருக்குன் என்று சொல்வார்கள், சிலர் அல்ல இரண்டும் ருக்குன் என்று சொல்வார்கள். எப்படியோ சலாம் கொடுப்பது ருக்குனாக இருந்து கொண்டிருக்கு. இப்படி பதினாலு அமல்கள் எங்களுக்கு ருக்குனாக இருக்கின்றது. அடுத்தது வாஜிபாத்துகள். வாஜிபான அமல்கள் எட்டு. தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லாமல் மற்ற அனைத்து தக்பீர்களும் எங்களுக்கு வாஜிப், அதை கட்டாயம் செய்ய வேண்டும். அதை விட்டால் உங்களுக்கு இரண்டு சுஜூதுகளை செய்து உங்களுக்கு அதை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்தது வந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற வார்த்தை வந்து வாஜிப், அதை சொல்வது. அடுத்து அதற்கு பின்னால் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையும் வந்து வாஜிப். அதே போன்று ருக்குவிலை நீங்கள் சொல்லக்கூடிய சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஒரு முறை சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வாஜிப். அடுத்த இரண்டாவது மூன்றாவது முறைகள் சுன்னத். அதே போன்று சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து வாஜிப். அதே போன்று இரண்டு சுஜூதுகளுக்கும் இடையிலே ரப்பி ஃபிர்லி என்ற அந்த துவாவை ஓதுவது வாஜிப். அதே போன்று ஏழாவது வாஜிப் வந்து முதலாவது அத்தஹியாத்துக்காகவே நீங்கள் அமருவது. இதனால் தான் சொல்வார்கள், நீங்கள் முதலாவது அத்தஹியாத்துக்கு நீங்கள் அமராமல் நாலு ரக்கா தொழுகைகளில ரெண்டு ரக்காத்துக்கு பின்னால் என்ன செய்யணும் வந்து அத்தஹியாத்துக்கு நாங்கள் அமர்ந்து அத்தஹியாத்து ஓதணும். ஆனால் ரெண்டு ரக்காத்திலிருந்து நீங்கள் மறந்து எழும்பினால் நீங்கள் அந்த அத்தஹியாத்தை திரும்பவும் அந்த ரக்காத்தை மீட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த முதலாவது அத்தஹியாத்தும் அதிலே ஓதுவது வந்து வாஜிப். வாஜிப் ஒன்றை விட்டு என்ன செய்யலாம், கடைசியிலே இரண்டு ரக்கா இரண்டு சுஜூதுகளை செய்து உங்களுக்கு தொழுகையை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளலாம். இதிலே மூன்று விளக்கம் இருக்கின்றது. நீங்க முதலாவது அத்தஹியாத்து ரெண்டு ரக்காத் முடிஞ்சு நீங்க எலும்பி நீங்கள் வரும் பொழுது ஞாபகம் வந்தால் அமர வேண்டும். எலும்பி வரும் பொழுது ஞாபகம் வந்தால் என்ன செய்ய வேண்டும், அமர்ந்து நீங்கள் அந்த அத்தஹியாத்தை ஓத வேண்டும். ரெண்டு சுஜூத் தேவையில்லை. வந்து நீங்கள் நிலைக்கு வந்தால் நீங்கள் அமரவும் முடியும், அமராமல் கண்டினியூ பண்ணவும் முடியும். எலும்பி நிலைக்கு வருவதற்கு முன்னால் ஞாபகம் வந்தால் என்ன செய்யணும், அமருவது கட்டாயம். எலும்பி நீங்கள் நிலைக்கு வந்துட்டீங்க, வந்ததன் பின்னால் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் நீங்கள் அமர்ந்தாலும் குற்றமில்லை, நீங்கள் அமராமல் கண்டினியூவாக நீங்கள் தொழுகையை கொண்டு வைத்து ரெண்டு சுஜூதுகள் செய்தாலும் குற்றமில்லை, ரெண்டுக்கும் ஜோய் செய்கிறது. நீங்கள் நிலைக்கு வந்ததன் பின்னால் சூரத்துல் ஃபாத்திகாவை நீங்கள் ஆரம்பித்தால் அமருவது தடை. ஏனென்றால் இன்னொரு ருக்குனுக்கு போனதுக்கு பின்னால் என்ன செய்யக்கூடாது, திரும்பவும் வாஜிபுக்கு வரக்கூடாது. நீங்கள் நிலைக்கு வந்து சூரத்துல் ஃபாத்திகாவை நீங்கள் ஆரம்பித்தால் அமருவது தடை என்று இப்படி இந்த மூன்று விளக்கங்களையும் இந்த தஷஹுதுல் அவ்வல் முதலாவது அந்த அதாவது அத்தஹியாத்துன்னு சொல்லுவோம் நாங்கள், அது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது இப்படி எட்டு விடயங்கள் இந்த அதாவது வாஜிபாக இருக்கின்றன. மற்றவைகள் அனைத்தும் சுன்னத்துகள். இந்த சுன்னத்துகள் என்பதனால் நாங்கள் பொடுபோக்காக இருக்காமல் அந்த சுன்னத்துகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதிலே குறிப்பாக நாங்கள் தக்பீரத்துல் இஹ்ராம் கட்டியவுடன் நாங்கள் ஓதக்கூடிய துஆக்கள், அதே போன்று அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த இது, அதே போன்று ஆமீன் சொல்வது, அதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் நாங்கள் ஓதக்கூடிய சூறாக்கள், அதே போன்று சுத்ரா.
அதாவது இது வந்து சுனன்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று வாயினால் சொல்லக்கூடிய சொல் ரீதியான சுன்னத்துகள், அடுத்தது செயல் ரீதியான சுன்னத்துகள். சொல் ரீதியான சுன்னத்துகளில் தான் இந்த துவாக்கள், அவுராதுகள் இவைகள் அனைத்தும் வரும். செயல் ரீதியான சுன்னத்துகளிலே முக்கியமாக சுத்ரா இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்ராவை எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னால் விளக்கத்தை பார்ப்போம். அதே போன்று தக்பீர், ஒவ்வொரு தக்பீரின் பொழுதும் நாங்கள் கையை உயர்த்தி என்ன செய்வது, தக்பீரை கட்டுவது. அதே போன்று நாங்கள் வலது கரத்துக்கு மேலால் இடது கரத்துக்கு மேலால் வலது கரத்தை நாங்கள் நெஞ்சின் மீது வைப்பது, இவைகள் அனைத்தும் சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே குறிப்பாக இந்த சுத்ராவை பற்றி நாங்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்ராவை எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ரசூல் அபு அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா ஸல்லா அஹதுக்கும் ஃபல்யுஸல்லி இலா சுத்ரத்தின் வல் யத்னு மின்ஹா. நீங்கள் ஒருவர் தொழுதால் சுத்ராவை நோக்கி நீங்கள் தொழுங்கள், அதிலே நீங்கள் நெருக்கமாக உங்களுக்கு சுஜூத் செய்யக்கூடிய அளவு வரைக்கும் வைத்து அந்த சுத்ராவை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பள்ளி வாயில்களுக்கு வந்தால் நாங்கள் சுத்ராவுக்காக வேண்டி இந்த தூண்களை பயன்படுத்தலாம். அதே போன்று முன்னால் இருக்கக்கூடிய சிவரை நாங்கள் எங்களுக்கு பயன்படுத்தலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று இன்னொரு அவர்களுடைய அதாவது அம்பு வில், அதாவது அம்பை ஏயக்கூடிய அந்த வில் ஒரு அசா இருக்கும், அது வளைந்த ஒரு அசா, அதுக்கு அனசா என்று சொல்லப்படும். இதை நபி அவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். இப்படியான விடயங்களை நாங்கள் எங்களுக்கு இந்த கதிரைகளை பயன்படுத்தலாம். இப்படி உலமாக்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒரு விளக்கை சொல்கின்றார்கள். அதிகமான பள்ளி வாயில்களிலே இந்த சுத்ராவுக்காக வேண்டி ஸ்பெஷலாக ஒரு பலகை செய்து வைக்கப்பட்டிருக்கும். எங்களுடைய பள்ளியிலே அது இல்லை. சிலர் எங்களுக்கு கேட்கலாம். அது ஒரு மார்க்க விளக்கத்தின் அடிப்படையில் தான் அது என்ன செய்யப்படுகின்றது. ஏனென்றால் உலமாக்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்ராவை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். சஹாபாக்களும் பள்ளி வாயிலிலே ஜமாத் முடிந்தால் சுன்னத்தான தொழுகைகளுக்காக வேண்டி ஓடோடி சென்று இந்த தூண்களுக்கு பின்னால் என்ன செய்வார்கள், இடம் பிடித்து அவர்களுடைய சுன்னத்தான தொழுகையை தொழுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுத்ராவை வலியுறுத்தியவர்கள் பள்ளி வாயிலிலே சுத்ராவுக்காக வேண்டி ஸ்பெஷலான பலகைகளை அவர்கள் பாவித்தது கிடையாது. அவர்களுக்கு பாவிக்க முடியுமாக இருந்தது. மிம்பருக்காக வேண்டி அவர்கள் ஒரு நஜ்ஜார், அதாவது ஒரு அதாவது இந்த பலக வேலை செய்யக்கூடியவரிடம் சொன்னார்கள், எனக்கு ஒரு என்ன ஒரு மிம்பரை செய்து தாருங்கள் என்று சொல்லி. நபி அவர்கள் சுத்ராவுக்கு பாவித்தது எதை என்று சொன்னால் வேறு விடயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்றைத்தான் சுத்ராவுக்காக வைத்துக் கொண்டார்கள். இப்ப தூண் அது சுத்ராக்காக கட்டப்பட்டதல்ல, வேறொரு பர்பஸுக்கு கட்டப்பட்டது, பாவிக்கப்பட்டது. சிவர் அதே போல நபி அவர்களுடைய அந்த என்ன வில்லு அம்பேவதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது. இப்படியான விடயங்கள் பாவித்தார்கள். சுத்ராவுக்காக வேண்டி ஸ்பெஷலாக ஒன்றை நபி அவர்கள் செய்து வைத்துக் கொண்டது கிடையாது. அவர்களுக்கு செய்து வைத்துக் கொள்ள முடியுமாக இருந்தது. அதனால் நாங்கள் சுத்ராவுக்காக வேண்டி ஸ்பெஷலாக நாங்கள் ஒன்றை செய்து அதை வைத்து வணங்குவது தவறான மார்க்க விளக்கம் என்பதையும் நாங்கள் இங்கே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த சுன்னத்தான விடயங்களில் இருக்கக்கூடிய இன்னும் ஓரிரண்டை நாங்கள் பார்த்துவிட்டு நாங்கள் எங்களுடைய இதை முடிப்போம்.
இந்த சுன்னத்தான அமல்களை செய்தவர்களுக்குத்தான் தொழுகையிலே பரிபூரணமான நன்மை கிடைக்கும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்களோ அதை நாங்கள் அப்படியே அடியொட்டி தொழுவது. நபி அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழ நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருப்பதை பார்க்கலாம். இப்படி நாங்கள் தொழுது முடிந்தால், குறிப்பாக நாங்கள் இமாமுடன் தொழுது முடிந்தால், எப்பொழுது நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று இந்த இரண்டு சலாத்தையும் கொடுத்து முடிகின்றோமோ அத்துடன் எங்களுக்கும் இமாமுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தொடர்பாடல் முடிந்துவிட்டது என்ற அர்த்தம். அதற்கு பின்னால் தற்பொழுது சில பள்ளிகளில், அநேகமான பள்ளிகளில் சொல்ல சொல்வதை போன்று அந்த அவுராதுகளை சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய விடயம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொடுப்பது, அதே போன்று கூட்டு துவா எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் சுத்த பிதஅத்தாக இன்று பள்ளி வாயில்களிலே சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டு துவா, இவைகள் அனைத்துக்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இமாமுக்கும் மஅமூமுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பாடல், அந்த எந்த தொடர்பாடலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என்ன எங்களுக்கு கற்றுத்தரப்படாத அந்த தொடர்பாடல்கள், மக்களை உருவாக்கி கொண்ட தொடர்பாடல்கள். எப்பொழுது சலாம் கொடுத்து முடிகின்றோமோ அப்பொழுது இமாமுக்கும் மஅமூமுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பாடல் முடிந்து விட்டது. இதை இமாம் ஷாஃபி அவர்களை தொற்றும் சிலர் சில கருத்துக்களை சொல்வார்கள். இமாம் ஷாஃபி அவர்களுக்கும் இப்படிப்பட்ட விதத்துக்கும் இடையிலே எந்த விதமான தொடர்பாடலும் இல்லை என்பதையும் இங்கே நாங்கள் ஊர்ஜிதமாக கூறிக்கொள்வதில் கூறிக்கொள்ள விளைகின்றோம். அடுத்தது, தொழுகையிலே செய்யக்கூடாத விடயங்களை மாத்திரம் சுருக்கமாக சொல்லி எங்களுடைய இந்த இதை முடிப்போம். இல்ல, அது ஒரு பெரிய பாடமாக இருக்கின்றது. தொழுகையிலே நாங்கள் செய்யக்கூடாத விடயங்கள், அதை இன்ஷா அல்லாஹ் முக்கியமான பாடமாக இருப்பதனால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்படி எங்களுடைய தொழுகைகளை நாங்கள் நேர்த்தியான தொழுகைகளாக நாங்கள் தொழுது கொள்வதற்கு இந்த சட்டங்களை நாங்கள் மீட்டி படித்துக் கொள்வது உண்மையிலேயே ஒரு பிரயோசனமான விடயம். அதற்கு இந்த ரமதான் எங்களுக்கு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருடைய தொழுகைகளையும் பரிபூர்ணமாக தொழுகைகளாக வைத்து அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.